அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நான் silambam பயிற்சியாளர் srinivasan. சரி, நாம இப்போ இந்த குத்து வரிசை கைச்சிலம்பம் பாடம் இருக்கு இல்லைங்களா, இதுல இந்த விளையாட்டுல sabdi baski kirukki baski kirukki இது எப்படி இணைச்சு செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த sabdi எப்படி செய்யணும், baski எப்படி செய்யணும், kirukki எப்படி செய்யணும், baski kirukki எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? சரி, ரைட். முதல்ல sabdi. சப்டினா முட்டி போடுறது, அதாவது இது பேர் முட்டி பாடம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மண்டி பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப பாருங்க, இப்போ இவங்க கிழக்கு திசை பக்கமா இப்படி நின்று இருக்காங்க, கிழக்கு திசை பக்கமா குத்து வரிசை போட்டு போறாங்க அப்படின்னா, அப்ப sabdi பாருங்க, இடது கையால வலது பக்கம் முட்டி போட்டு இடது பக்கம் திரும்பணும், சரிங்களா? ரெடியா? சரிங்களா? Ready, start. Very good. இந்த பொசிஷன் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? சரி, இப்படி திரும்பி இந்த sabdi போட்டு ஒரு குத்து கொடுத்துட்டு மறுபடியும் பாருங்க, அப்படியே இடது பக்கமா திரும்பி நீங்க உங்க விளையாட்ட ஆரம்பிச்சுக்கலாம், சரிங்களா? திரும்புங்க. குத்துறீங்க. வெரி குட், அழகு, பிரமாதமா இருந்தது. சரி, இது அப்படியே எதிர் திசையில் அப்படியே ஆப்போசிட்ல நின்று செய்யுங்க. திரும்பிக்கங்க. ரெடியா? ஸ்டார்ட். பொறுமையா செய்யுங்க. வெரி குட், அழகு. உலகத்துல எந்த கலையிலும் இல்லாத அழகு நம்ம சிலம்ப கலையில் உண்டு. சரி, அப்போ திரும்புங்க. சரி, இப்போ sabdi பாடம் பார்த்தாச்சு, சரிங்களா? இப்ப அடுத்தது baski. baski பாடம், ஓகேங்களா? பஸ்கினா உட்கார்ந்து எந்திரிக்கிறது. இப்ப இது வந்து சாதாரணமா உட்கார்ந்து எந்திரிக்கிறது, இது ஒரு அழகு கூட சேர்த்துக்கிறோம். இரண்டு கையிலும் இந்த பறவையோட இறக்கை இருக்கு இல்லைங்களா, அதை அடிக்கிற மாதிரி நம்ம பண்ணி உட்காரணும். அது பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அப்போ ஒரு சத்தம் ஒண்ணு கொடுக்கணும், ஹே அப்படின்னு ஒரு சத்தம் ஒண்ணு கொடுக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும், சரிங்களா? அப்ப baski பாத்திரலாமா? ரெடியா? பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். சரி, அழகு. அப்படி திரும்பி நில்லுங்க. ஆப்போசிட். பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். சரி, போ, திரும்புங்க. இப்போ இந்த baski மட்டும் பொறுமையா இப்படி உட்கார்ந்து எந்திரிங்க. Very good. இப்படிதான் அந்த பஸ்கின்ற செயல்முறை இப்படிதான் பண்ணணும் நாம், சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது, சரிங்களா? அடுத்தது kirukki. கிறுக்கினா நம்ம உடல் எடை, முழு எடையும் பூமிக்கு போகாம கொஞ்சம் மேல் நோக்கி மாதிரி எம்பி சுற்றி திரும்பி நிற்பது, சரிங்களா? வலது கால் கீழே இருக்கணும், இடது கால் தூக்கி உங்க வலது பக்கமா திரும்பணும். திரும்பும் போது ஒரு குத்து கையிலிருந்து கொண்டு போய்க்கோங்க, சரிங்களா?
சரி, சரிங்க, செய்யலாமா? ரெடியா? பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட் ஸ்டார்ட். சரி, ரைட். ஓகே, ரொம்ப அழகு. சரி, இத அப்படியே அந்த எதிர் திசையில் திரும்பி நின்று செய்யுங்க. ரெடியா? பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். அல்ல, எவ்வளவு பிரமாதமா இருந்தது பாத்தீங்களா? சரி, ரைட். சரி, திரும்புங்க. இப்போ இந்த baski பாடம் பார்த்தோம், kirukki பாடம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இது இரண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யணும். சரிங்களா? செய்யலாமா? பொறுமையா செய்யுங்க. baski kirukki இரண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யறதா, வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? செய்யலாமா? ரெடியா? பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். ஸ்டார்ட். Very good. எவ்வளவு அழகா இருந்தது பாத்தீங்களா? baski kirukki. சரி, இது அப்படியே எதிர் திசையில் ஆப்போசிட்ல செய்யுங்க. இந்த மாதிரி உடல் உழைப்பு, மூளையோட வேலைப்பாடு ரொம்ப அதிகரிக்க செய்யும். ரொம்ப அதிகமா நம்மள சிந்திக்க செய்யறது தான் அந்த சிலம்ப பயிற்சி. சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். பிரமாதம், ரொம்ப அழகு. சரி, போதும், திரும்ப நில்லுங்க. ஓகே, நன்றி மாணவர்களே, பெற்றோர்களே, குழந்தைங்களே. இந்த பாடம் நீங்க பயிற்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நாம குத்து வரிசை அந்த பாடம், கைச்சிலம்பம், திசை வணக்கம் மற்றும் குரு வணக்கத்துக்கு எல்லாமே இதை ஒவ்வொரு வகையிலும் செய்யலாம். எல்லாம் ஒன்னா சேர்ந்து செய்யலாம். சரிங்களா? அதனோட தொடர்ச்சியான வீடியோக்கள் அடுத்த காணொலியில் நம்ம. சரி, ஓகே, thank you, நன்றி, பாய்.